அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, நமக்கு இறைவன் தந்திருக்கக்கூடிய வாழ்க்கை நமக்குரியது. அந்த வாழ்க்கை தான் நமக்குரியது. வேறொருவரின் வாழ்க்கையை வாழ நாம் ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்படுவதனால் பிரச்சனைகள் பலவற்றை நாம் சந்திக்க வேண்டிய அவலம் ஏற்படக்கூடும். ஏனென்றால் பல மனிதர்களை பொறுத்த அளவில் நாம் அவர்களை பார்க்கிறோம், அவர்களைப் போல் நமக்கும் அது கிடைத்தால் நன்றாக இருக்கும், இவரை போல் நமக்கு செல்வம் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நாம் நினைப்பதுண்டு. சில பேர் அதற்காக ஏங்குவதும் உண்டு. ஆனால் அவர்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அது நமக்கு தெரியும், அவர்களுக்கு எது தடுக்கப்பட்டிருக்கிறதோ அது நமக்கு தெரியாது. எனவே நம்மை பொறுத்த அளவில் நமக்கு கொடுக்கப்பட்டதுதான் நமக்காக கொடுக்கப்பட்டது என்று நினைத்து கொண்டு நாம் வாழ முற்பட வேண்டும். ஏனென்றால் பல புத்தகங்கள் இருக்கின்றன. அந்த புத்தகங்கள் எல்லாம் அட்டைகளை மட்டும்தான் நாம் பார்த்திருப்போம். உள்ளே என்ன இருக்கிறது அட்டைக்குள்ளே நாம் அறிய மாட்டோம். அதை போல பல மனிதர்களின் புறத்தோற்றத்தை நமக்கு தெரியும், நாம் பார்த்திருப்போம், ரசித்திருப்போம், ஆசைப்பட்டிருப்போம், அதுபோல் வர வேண்டும் என்று ஏங்கி கூட இருப்போம். ஆனால் அவர்களுக்குள் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றன என்பதை நாம் அறிய மாட்டோம். வரலாற்றில் இதற்கு இரண்டு உதாரணங்களை எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லி காட்டுகிறான். முதலாவது, இறை தூதர் யூசுப் நபி அவர்கள் எகிப்து நாட்டில் யாருடைய வீட்டில் அவர்கள் வளர்ப்பு பிள்ளை போல் பராமரிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டார்களோ அவருடைய மனைவி, அவர் வெளித்தோற்றத்தில் அவரை பார்க்கின்ற போது மற்ற பெண்களெல்லாம் அவரை பார்த்து ஏங்குவார்கள். அவளுக்கு என்ன குறை, சுலைஹாவுக்கு என்ன குறை, அவர் பார்ப்பதற்கும் அழகாக இருக்கிறார். கணவரோ எகிப்து நாட்டினுடைய அசைக்க முடியாத அமைச்சரவையில் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறார், செல்வாக்கு மிக்க மனிதர். பணத்துக்கு என்ன குறை, புகழுக்கு என்ன குறை, அழகுக்கு என்ன குறை, வதியுமிடமான அந்த மாளிகைக்கு என்ன குறை என்று வெளியிலிருந்து பார்ப்பவர்கள் சுலைஹா அம்மையாரை பார்த்து அந்த பெண்களெல்லாம் ஏங்கியதுண்டு. அதை திருக்குரானின் வசனங்களே நமக்கு சொல்லி காட்டுகின்றன. ஆனால் அந்த சுலைஹா அம்மையாருக்கு எது கொடுக்கப்படவில்லை? அவர்களை வழிதவரச் செய்யக்கூடிய அளவுக்கு அல்லது அவர்களை தீய முடிவின் பக்கம் போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மனக்குறை இருந்திருக்கிறது. அதனால்தான் இறை தூதர் யூசுப் நபி அவர்களை அந்த பெண் தவறான செயலுக்கு அணுகுகிறார், அழைக்கிறார். இணங்க மறுத்தார்கள் யூசுப் நபி. அதனால் அவர்கள் சிறைச்சாலைக்கு போனார்கள் இல்லையா? பிறகு சுலைஹா என்ற அந்த அம்மையார் அந்த ஊரில் மதிப்பிழந்து போனவராக, எல்லோராலும் குறை சொல்லத்தக்கவராக மாறிப்போனார். ஆனால் பாருங்கள், இந்த தகவல் வெளி உலகத்துக்கு வருகின்ற வரையிலும் அந்த பெண்களெல்லாம், அந்த நாட்டின் பெண்கள் எல்லோரும் சுலைஹா அம்மையாரை பார்த்து ஏங்கினார்கள், இதுபோல் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் அந்த பெண்களுக்கெல்லாம் சுலைஹாவுக்கு எது கொடுக்கப்படவில்லையோ அது இந்த பெண்மணிகளுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அது எப்போது அவர்களுக்கு தெரிந்தது? சுலைஹா அம்மையார் அவமானத்தில் கூனி குறுகி நின்ற வேளையில் தான் அந்த பெண்களுக்கு தெரிய வந்தது. இது ஒரு உதாரணம். இதை போல அருள்மறையாம் திருக்குரானில் எல்லாம் வல்ல இறைவன் இன்னொரு உதாரணத்தையும் சொல்லுகிறான். அவர் யாரென்றால் காரூன். இன்ன காரூன கேன மின் கௌமி மூசா. இறை தூதர் மூசா நபியின் சமுதாயத்தை சார்ந்தவன் காரூன். மிக பெரும் செல்வந்தன். அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வங்களை பார்த்து அந்த பகுதியிலே வாழ்ந்த, அந்த நாட்டிலே வாழ்ந்த அத்தனை பேரும் ஆசைப்பட்டார்களாம். யா லைத்த லனா மிஸ்லமா ஊத்திய காரூன், காரூனுக்கு வழங்கப்பட்டதை போன்ற செல்வம் நமக்குமல்லவா கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று அவர்கள் ஏங்கினார்கள், எதிர்பார்த்தார்கள், அதற்காக கவலைப்பட்டார்கள், கிடைக்கவில்லையே என்று. அப்போது அந்த நாட்டில் அந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த அறிஞர் பெருமக்களெல்லாம் இந்த இப்படி ஏங்கி அந்த பொதுமக்களை பார்த்து சொன்னார்களாம், வைலக்கும் சவாபுல்லாஹி ஹைருன் லிமன் ஆமன வ அமில சாலிஹா. யார் இறை நம்பிக்கை கொண்டு இந்த உலகத்தில் அறப்பணிகளை செய்து வருகின்றாரோ அவருக்கு இறைவன் மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் தரப்போகின்ற கூலி இதைவிடவும் பன்மடங்கு பெரியது. என்ன சிந்திக்கிறீர்கள் நீங்கள்? இப்படியா சிந்திப்பது? அட நாசமே, அட கை சேதமே, இப்படித்தான் சிந்திப்பதா? அழிய போகிற உலகத்தில் ஒரு மனிதன் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய செல்வங்களை பார்த்தா புத்திசாலிகள் ஏங்குவது, எதிர்பார்ப்பது, கவலைப்படுவது அது நியாயம் அல்லவே. மரணத்துக்கு பின்னர் ஒரு வாழ்க்கை வரப்போகிறது. அந்த வாழ்க்கை நிரந்தரமானது. அந்த வாழ்வில் ஒரு மனிதன் பெறுகின்ற வெற்றி தான் உண்மையான வெற்றி, அழிவற்ற வெற்றி, நிரந்தர வெற்றி, நிலைத்த வெற்றி. ஆனால் அழியப் போகிற உலகில் எவ்வளவு பெரிய வெற்றியை ஒரு மனிதன் பெற்றாலும், எவ்வளவு பெரிய செல்வத்தை பெற்றாலும், எவ்வளவு பெரிய அதிகாரத்தை பெற்றாலும் அவைகளெல்லாம் அழியப் போகின்ற அதிகாரம், அழியப் போகின்ற செல்வம், அழியப் போகின்ற செல்வாக்கு. ஏனென்றால் உலகமே அழியத்தான் போகிறது. இப்படி ஏங்கினார்கள் காரூனை பார்த்து அந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள். என்ன ஆயிற்று? காரூனுக்கு ஆணவம் இருந்தது, அகம்பாவம் இருந்தது.
இந்த செல்வங்களெல்லாம் நான் ஈட்டியவை. இந்த செல்வங்கள் எனக்கு கிடைக்கப்பட்டதற்கு காரணம் இறைவன் அல்ல. இறைவன் எங்கிருந்து வந்தான் எனக்கு தெரியும். இன்னமா ஊத்தி தூ அலா இல்மின் இந்தி, என்னிடம் இருக்கக்கூடிய அறிவு ஞானத்தால் இந்த செல்வத்தை நான் பெற்றேன். எந்த நேரத்தில் எந்த வியாபாரம் செய்தால் லாபம் ஈட்டலாம் என்று நான் பார்த்து பார்த்து யோசித்து யோசித்து சிந்தித்து சிந்தித்து நான் செய்த வியாபாரங்களால் எனக்கு இந்த செல்வங்கள் குவிந்தன. இதில் இறைவனின் பங்கு என்ன இருக்கிறது என்று காரூன் ஆணவமாக கேட்டான். இந்த ஆணவமெல்லாம் அந்த மக்களுக்கு இல்லை. இறைவன் தந்ததை வைத்துக்கொண்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போய்விட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் காரூனுக்கோ பெரும் செல்வம் இருந்தது, இறைவனின் பாக்கியம் இல்லை. இந்த செல்வத்தை வெறும் உலகச் செல்வமாக பார்க்கின்ற சிந்தனை திறன் இல்லை. அவன் தனக்கு கொடுக்கப்பட்ட அறிவு ஞானத்தை வைத்து மதமதப்பில் இருந்தான், ஆணவத்தில் இருந்தான், அகம்பாவத்தில் இருந்தான். இந்த மக்களோ குறைந்த செல்வத்தை வைத்துக் கொண்டு இறைவனுக்கு பிடித்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அன்பர்களே, இந்த இரண்டு உதாரணங்களையும் எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானிலே சொல்லி காட்டுகிறான். சொல்லி காட்டிவிட்டு, நீங்கள் யாரை பார்த்து ஏங்குகிறீர்களோ அவர்கள் ஒரு புத்தகத்தை போல என்று நீங்கள் வைத்துக் கொண்டால் அதனுடைய அட்டையை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், உள்ளே இருப்பது என்னவென்று உங்களுக்கு தெரியாது. சில மனிதர்கள் சில புத்தகங்களை போன்றவர்கள். அட்டைகளும் தலைப்புகளும் கவர்ச்சியாக இருக்கும், ஈர்ப்பாக இருக்கும், வாங்க தூண்டும், வாசிக்க தூண்டும். வாசித்தால் வாசித்தால் உள்ளே வாசித்து கொண்டே போனால் அது அவ்வளவு ஒர்த்து இல்லை, அவ்வளவு அதற்கொன்றும் தகுதி இல்லை என்ற உண்மை நமக்கு புரிய வரும். இதை போலத்தான் மனிதர்கள். எனவே இறைவன் நமக்கு இவற்றின் மூலமாக சொல்ல வருகின்ற செய்தி என்னவென்றால், உங்களை உங்களாக பாருங்கள், உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். ஏனென்றால் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய முயற்சியில் ஒருவன் எப்போது ஈடுபட ஆரம்பிக்கிறானோ அப்போதே அவன் தன்னம்பிக்கையை இழப்பான், கவலைகளை உள்வாங்கிக் கொள்வான், இன்பங்களை துறப்பான், துன்பங்களை வாங்கிக் கொள்வான். இது நமக்கு தேவையா? இறைவன் நமக்கு தந்த வாழ்க்கையை நாம் வாழ்வோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.